எல்லாத்தையும் காப்பாத்தணும். இந்த நாடகத்தை பார்ப்பவர்கள் அனைவரது குடும்பமும் பட்டி பெருகி பால்பானை பொங்கி நோய் நொடி இல்லாமல் அருள்மிகு பெரியப்பன். ஏன்னா எல்லா பேத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு, எல்லா பேருக்கும் சாமி வர்றது பெரிய விஷயம். என்ன மாமா?
ஆமா.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், நேத்தெல்லாம் உண்மைக்கே ரொம்ப சந்தோஷப்பட்டது.
ஆ.
நேத்து புதுவயல் உய்ய வந்தம்மன் கோயில் அப்படின்னு சாமி பாட்டத்தானே லேசா ரெண்டு வரி தொட்டேன். 15 ஒன்பதுக்கு சாமி வந்துருச்சு.
ஆ.
சாமி வந்து பூசாரி விபூதி வச்சா 10 பொம்பளை உட்காந்துருச்சு, மிச்சம் 5 பொம்பளை உட்காராம ஆடுச்சு. மொக்க துட்டியான சாமி. அப்பதான் நான் சொன்னேன், பூசாரி அந்த 5 பொம்பளை நாக்குல சூடத்தை பொருத்தி வைக்கிட்டு கமக்க முழுங்கி போட்டு மறுபடியும் ஆடுதுங்க. கடைசியில தெரியுது ஆடுனாச்சு சாமி வந்து ஆடல, திண்டச்சோறு செமிக்காம லூசு முட்டையை தவிட்டு கிடந்திருக்குங்க.
ம்.
அப்புறம் என்ன சொல்றதுக்கு அப்படி யாரும் கிளம்பி வரக்கூடாது. நல்ல ஒரு முறையில் நாடகத்தை சிறப்புடன் காண வேண்டும். எப்படி பாத்தீங்கன்னா, அபய கூறல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் பெரியப்பன் சாமி ஐயா. அபய கூறல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் பெரியப்பன் சாமி ஐயா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலும் துன்பமெல்லாம் மறந்திடும் ஐயா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலும் துன்பமெல்லாம் மறந்திடும் ஐயா. அவர் எங்க ஒரு சாமி ஐயா, பெரியப்பன் சாமி ஐயா. அவர் எங்க ஒரு சாமி ஐயா, பெரியப்பன் சாமி ஐயா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் பெரியப்பன் சாமி ஐயா. எங்கும் நிறைந்தவரை எங்க ஒரு சாமி வாழ வைக்கும் பெரியப்பன் சாமி ஐயா. எங்கும் நிறைந்தவரை எங்க ஒரு சாமி ஐயா, எல்லோரையும் வாழ வைக்க பெரியப்பன் சாமி. ஊரோரோ எல்லையிலே அமர்ந்திருப்பார், ஊருக்காக நல்லாசி கொடுத்திடுவார். ஊரோரோ எல்லையிலே அமர்ந்திருப்பார், ஊருக்காக நல்லாசி கொடுத்திடுவார். எங்க ஊரு சாமி ஐயா, அவர் பெரியப்பன் சாமி ஐயா. சொந்தமிருக்கும் சாமி ஐயா, அவர் பெரியப்பன் சாமி ஐயா. அபய கூறல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் பெரியப்பன் சாமி ஐயா. பட்டோடு பட்டாக கட்ட கண்டு அந்த பம்பை ஊடுக்க கொண்டு ஆட கண்டு. பட்டோடு பட்டாக கட்ட கண்டு அந்த பம்பை ஊடுக்க கொண்டு ஆட கண்டு. அருளாடி மருளாடி பாடி வந்து பெரியப்பன் சாமியை தான் தேடி வந்து. நான் அருளாடி மருளாடி பாடி வந்து பெரியப்பன் சாமி அத்தா பேரு இருக்கு. எங்க ஊரு சாமி ஐயா பெரியப்பன் சாமி ஐயா, அவர் நம்ம ஊரு சாமி ஐயா பெரியப்பன் சாமி ஐயா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் பெரியப்பன் சாமி ஐயா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி பெரியப்பன் சாமி ஐயா. அருமை அருமையான முறையில் நன்றி. இது நமக்கு ராசி இல்லை. ஹலோ ஹலோ, எக்கோ எக்கோ echo குறைச்சிருங்க. அருமையான முறையில் சிறப்பாக, ஏன்னா எந்நகரத்தில் பொன்னகரமாக திகழக்கூடிய சாமியை வணங்கியாச்சு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், சாமியை கும்பிடுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
என்னது?
கடவுளை ஒரு மனுஷன் எப்ப நினைப்பான் தெரியுங்களா? மனுஷனுக்கு ஏதாவது ஒரு கெட்ட காலம் வந்தா தான் கடவுளே நிறைய பேர் நினைப்பான். இப்போ உங்க எல்லா பேருக்கும் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்களேன்.
என்னது?
இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல திருக்கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் ஒண்ணு நடக்கும். என்ன நடக்கும்? தேரோட்டம். இந்த தேருக்குள்ள யாருங்க இருப்பா?
தெருக்குள்ள.
தேருக்குள்ள சாமி தானே இருக்கும்.
ஆமா.
நல்லா கவனிச்சு பாருங்களேன், தேருக்குள்ள சாமி இருக்கிற காரணத்தினால ஊரே சேர்ந்து தேரை வடம் முடிச்சு இருக்கிறாங்க. அதே சாமியை திருப்பி கோயிலுக்குள்ள கொண்டு போயிட்டா இந்த தேர் எங்க போகும்?
தெருவில் உச்சந்தில.
முச்சந்தில நிக்க. இதே போலதான் மனுஷன், மனுஷனுக்கு தேவைப்பட்டா எல்லா பேர்த்தையும் கும்பிடுவான். தேவை முடிஞ்சு போச்சுன்னா தேராவே இருந்தாலும் தெருவுல தான் போய் நிக்கணுமா? நீங்க ஒரு காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பேன், நீ ராசாண்டிவேன், மந்திரிப்பேன், உன் காரியம் முடிஞ்சு வச்சா இவன் கிடைக்க மயிராண்டிடுவேன். எப்படித்தான் நிறைய பேர்த்த எல்லா வாழ்க்கையும் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் எல்லாம் சொல்றேன் கேட்டுக்கங்க. நடப்பது 2025. இந்த 2025ல ஏகப்பட்ட விஷயம் மாறி போயிருச்சு. இதுல எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. முந்தியெல்லாம் ஒரு ஆளு இறந்து போயிட்டோம்னா 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு போனாங்க. இப்ப அந்த 4 பேர் கிடைக்க மாட்டாங்கன்னு ஒரு வண்டி ஒண்ணு ரெடி பண்ணாங்க. அந்த வண்டி இப்ப கிடைக்க மாட்டோம்னு சொல்லிவிட்டு இப்ப இந்த 2025ல புதுசா ஒண்ணு விட்டுருக்கான். யாருக்கா தெரியுமா?
என்னது?
வண்டி வாடகை 6500 ரூபாய், 8500 ரூபாய். நடமாடும் சுடுகாடே வந்துருச்சு.
வீட்டுக்கு முன்னாலே
ஆமாப்பா, நடமாடும் சுடுகாடுறா. போன் அடிச்சா வீட்டுக்கு வண்டி வர, வீட்டு வாசல் முன்னாடியே போனதை தூக்கி வைப்பேன், குக்கர் மாதிரி மூடிய போட்டு மூடுவேன். அரை மணி நேரத்துல பணம் எரிஞ்சு கை மேல சாம்பலை கண்ணு முன்னாடி அள்ளி குடுத்துட்டு போயிடுறேன். நடமாடும் சுடுகாடு, வண்டி வாடகை 8500 ரூபாய். ஏன் தெரியுமா அந்த வண்டி வந்துச்சு? நம்ம ஆளுங்க சுடுகாட்டு பிளாட் போட்டு வித்து விட்டாங்க முண்டைங்க. அப்புறம் எங்கிட்ட போய் போத இதுல போதப்ப எதுக்கு இன்னி போற ஆளுங்க வந்து இப்ப அறிமுகம் ஆயிருச்சு. நிறைய பேர் நம்பிக்கை கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க.
நடமாடும் சுடுகாடெல்லாம் வந்துருச்சு. காலம் ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லா வாழ்க்கையும் போய்கிட்டே இருக்குது. நான் கேட்கிறேன், பெத்தவங்க வச்ச பேரு பிணம் என்று மாறுது.
ஆ.
நம்ம பாடுபட்டு சேர்த்த சொத்து எல்லாம் யாருக்கிட்ட போகுது? நம்ம வாரிசு கிட்ட போகுது. நம்ம கூடி வாழ்ந்த பொண்டாட்டியோ புருஷன் செத்து போயிட்டானேன்னு கூடவே சாகுது.
இல்ல.
மூணுனா முக்கி முக்கி அழுகு. நாலானா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சு போட்டு அஞ்சானா தட்டத்துக்கிட்டு 100 நாள் வரைக்கும் அவன் கிடைக்க மயிராண்டின்னு கிளம்பி போயிடும். இது வாழ்க்கை, மனுஷனோட வாழ்க்கை ரொம்ப கொஞ்சம் இருக்க துட்டுக்கு எல்லா பேரும் சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில சண்டை சச்சரவு இல்லாம எல்லா பேரும் மிக சந்தோஷமா இருங்க. உங்க துன்பம் மறக்கத்தை இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க. நாடகம் சிறப்பு மிகு நாடகம். அதே போல ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் பயங்கரமான டான்ஸ்.
கொஞ்சம் விளக்கமா தெளிவா சொல்லியா?
இன்னைக்கு நீங்க பார்த்திருக்க, இன்னைக்கு நம்ம மேடைக்கு வந்திருக்க டான்ஸ் லேசுப்பட்ட பிள்ளை கிடையாதுங்க.
ஏன்?
மதுரை சங்கத்திலேயே அக்கு மார்க்கு நம்பர் 1 நாங்க லூசு முண்டைய கூட்டி வந்திருக்கோம்.
ம். ம். நல்ல முண்டை தான்டா. ஏன்டா
இப்ப நல்லா இருக்கு.
ஆஸ்பத்திரியெல்லாம் கூட்டி போய் நெளிவு எடுத்து வச்சிருக்கு.
ஏன் அதை லூசு முண்டைன்னு?
ஆ.
அன்னைக்கு ஒரு மேடையில அந்த பிள்ளாட்டுக்கு முண்டமா ஆடிக்கு இருக்குப்பா. இன்னைக்கு கூலிச்சாமி முண்டமா ஆடுவான் பாத்துக்க. இவன் பார்த்தா இருக்கிற கூட்டம் ஓடி போயிடும். இந்த கொடுமையா அருமையான முறை. நமது ஆமா கூலிச்சாமி நீ இடியாப்பம் அதை வைக்க கூட அழ மாட்டேன். முகரம் ஏங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமாங்க? கேளுங்க. நமது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நமது அஞ்சூர் நாட்டைச் சேர்ந்த நமது சுண்ணாம்பூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சிறப்பாக 5 வகைராவுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பெரியப்பன் திருக்கோவில் 10ஆம் ஆண்டு வருடாபிஷேக பூஜையை முன்னிட்டு சிறப்பான முறையில் நமது கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ணொலி மின்னல் கலையரங்கில் 5 வகைரா சார்பாக முதல் மரியாதை உயர்திரு மாயாண்டி அம்பலம் அவர்கள் மற்றும் இரண்டாம் மரியாதை உயர் சிபிஐ மற்றும் வீரனன் அம்பலம் அவர்கள் மற்றும் மேலூர் உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் மற்றும் கீரனூர் உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் இவர்களது தலைமையிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம்
பெரிய ஐயன்.
பெரிய சாமி எல்லாத்தையும் நல்லபடியாக வாழ வைக்கணும். சிறப்பான முறையில் இந்த நாடகத்திற்கு மிக மிக அருமையான முறையில் சிறப்பாக இந்த வள்ளிதிருமண நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சார்ந்த கிராமத்தாருக்கும் விழா பொறுப்பாளருக்கும் மற்றும் பெரிய சாமி கும்பிடும் பங்காளிகள் அனைவருக்கும் மனதார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொண்டு இந்த நாடகத்திற்கு சிறப்பாக பங்கேற்று நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் நடிகை சிகாமணிகள் புதுகை மாநகர் கண்டெடுத்த அன்பு மோயம் வைரமணி அவர்கள் உங்கள் முன்னால் சிறப்பான முறையில் இவர்கள் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தர் அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ.
மற்றும் இந்த நாடகத்தில் குயிலின் மேலான கோகில வாணி எங்கு சென்றாலும் வெற்றி முசுகளுடைய பல புராணங்களை முறையோடு உரையாட காத்துக் கொண்டிருக்கும் நாடக கலை உலகத்தில் தனதால் முடிந்த ஒரு திருப்பத்தை கொண்டு வந்துள்ள சிறப்புமிகு வசன பேரரசி வசன சொல் அழகி ஒரு வல்லாள மாணவர் கண்டெடுத்த MSK Sivaranjani அவர்கள் உங்கள் முன்னால் ஸ்ரீ வள்ளிமங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மற்றும் முருகப்பெருமானுக்கும் வள்ளி அம்மையாருக்கும் திருமணத்தை நடத்திய ஆவர் என்று சபதமேற்று வருகின்ற நாதாகான பேரரசு வீணாகான பிரியன் உலக பொதுநல தொண்டர் என்ற முறைக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய நமது புதுக்கோட்டை மாவட்ட வீரமங்கலம் கண்டெடுத்த சிறப்பான எல் கவிராஜ் அவர்கள் உங்கள் முன்னால் நாரதர் அந்த கலகப்புற அடைக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி ஏன்னா இந்த நாரதன் அடிக்கிறது பெரிய விஷயம். ஆமா, எவ்வளவு பிரச்சனை சமாளிக்கிறீங்களா? ஒரு விஷயம் தெரியுமாமா, நாடகத்துல நாரதர் வந்துடுறாரு, கலகம் பண்றாரு. ஒரு நாரதரும் ஒரு இடத்தான போக முடியும். ஆனா எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை வருது, எல்லா இடத்துலயுமே நாரதர் வர்றாங்க. யார் உருவத்துல வர்றாங்க? சொந்தக்காரங்கன்ற உருவத்துல வருவாங்க. ஆமா, என் வீட்டுல எப்படி தெரியுமா, என் வீட்டுல வர்ற நாரதர் மாமியார் உருவத்துல வரும். ஆமா, இங்க இருக்கிற ஆம்பளைகளுக்கு ஒரே ஒரு தாழ்ந்த வேண்டுகோள், இது என் அனுபவத்துல சொல்றேன். புதுசா கல்யாணம் முடிஞ்ச ஆளு கூட்டத்துல இருந்தீங்கன்னா மாமியால 3 நாளைக்கு மேல வீட்டுல தங்க விட்டுறாத குடும்பம் குண்டிய தூக்கிட்டு போயிடலாம். ஏன்னா இது என் வீட்டுல நடந்துச்சு.
ஏன் என்னையாச்சு?
ஆரம்பத்துல நல்லா ராசா பொட்டு பூ உண்டு. அப்புறம் உன் புருஷன் நடவடிக்கை சரியில்லடி, புருஷன் இதுக்குள்ள ஓட்டு வச்சுக்க, அப்படியே பொண்டாட்டி கேட்டுக்கிட்டு ஆரம்பிச்சிரு. அப்புறம் வீட்டுல இலங்கு அழிய ஆரம்பிச்சிரு.
அதனாலதான் நீ மாமியா கொண்டு வேண்டா.
நீங்க வேற, மாமியா நல்ல பொம்பளைங்க இருந்து என்ன பண்ண, ஆண்டவன் கொடுத்து வைக்கல, உசுரை பறிச்சுட்டு போயிட்டேன்.
டேய், உன் மாமியா ஊருக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு நீ போய்?
3 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆகுது.
உன் மாமியா செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? அந்த ஊருக்குள்ள உன்னை விட மாட்டாங்க கொண்டு.
விட மாட்டாங்க. ஏன் விட மாட்டாங்கன்னா, நான் கேட்டா நான் தான் மாமியார கொண்டவனு பேசுறாங்க.
அது உண்மைதான்டா.
ஒரு மருமையினே போய் மாமியார கொல்லுவானாங்க. இதை யாராவது சிந்திச்சு பார்க்கணும். எல்லா பேரும் நீங்க சொல்றது சொல்லக்கூடாதுங்க மதன்ராஜ். ஒரு மருமைய பொண்ணு கொடுத்த ஆத்திரத்தை எப்படிங்க கொல்லுவேன்? நான் லூசு குடிச்சா தெரியுவேன்
ஆமா, ஆண் வாரிசு கிடையாது, அந்த மாந்தோப்புக்கு ஆசைப்பட்டு கொண்டிருப்ப.
இல்லங்க, நீங்க அப்படி கிடையாது. என் மாமியாருக்கு 1.5 ஏக்கர்ல மாந்தோப்பு இருக்குதான் உண்மைதான். ஆனா நடந்த பிரச்சனையே வேற தெரியுங்களா உங்களுக்கு?
நீ மாத்தி சொன்னா உலகம் ஒத்துக்குருமா? நடந்து
இல்லங்க, என் மாமியாருக்கு என்ன நடந்தது தெரியுமா? மாந்தோப்புல ஒரு நல்ல பாம்பு உருவி என் மாமியார் தோள்பட்டில விழுந்துருச்சு.
சரி,
அப்ப மருமகனே கழுத்துல பாம்பு இருக்கு மருமகனே காப்பாத்து. நான் என்ன அவசரம் பண்ணிவிட்டேன்,
மாமியா மாந்தோப்புக்கு சம்பந்தம் இல்லாம எதுக்கு போனான்?
ஏ பூவும் மிச்சமா இருக்கு, பூவெல்லாம் உதிருது, மருந்தடிக்க பிரேயரை தூக்கிட்டு வாங்க நான் தூக்கிக்கிட்டு போனேன். அங்கதான் மாமியாருக்கு பாம்பு தோள்பட்டுல உருவி காதுகிட்ட விழுக நான் என்ன அனுப்பிட்டேன், மாமியாரை காப்பாத்துறோம்னு பாம்பு வாழை பிடிச்சி ஒரே சுண்டா சுண்ட சுண்டுற வேகத்துல மாமியார காது கிட்ட பாம்பு கொத்தி பிடிச்சி இந்த
சரி,
கொத்துனா மாமியாருக்கு வாயில முறை தள்ளுது. அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, எப்படினாலும் காப்பாத்தணும். நீங்க எல்லாம் இப்ப கிராமத்தாளுக்கு தானே, நான் கேட்கிறேன், ஒரு பாம்பு அடிச்சா என்ன பண்ணுவோம்?
ஆமா.
அந்த விஷம் மேல ஏறாம இருக்க கொஞ்சம் ஏத்தி கவரை கட்டி ஆஸ்பத்திரி கொண்டு போய் காப்பாத்துவோம். இதைத்தான் நானும் செஞ்சேன். மாமியா கிட்ட காது கிட்ட பாம்பு கொத்துச்சுல, இந்த விஷம் உள்ள இறங்கினா மாமியா செத்து போயிடும். விஷத்தை இறங்க விடாம தடுக்கணும்னு கழுத்துல கவத்தை போட்டு இருக்குன்னே முண்டை செத்து போயிருச்சு. நானா கொண்டு
என்னடா மனசார இப்ப எல்லா பத்தியும் இதை சொல்லாமடா, நீ தான் கொண்டு வந்து தெரியும்.
எதை விட ஒரு பிரச்சனைங்க, இதுக்காண்டியே இப்படி என் மாமியாவை காப்பா.